We photo.
ரைட்டு முன்னாடி போட்டுருங்க.
கூட அந்த கொட்டாணி வச்சு வச்சிருக்கிய பந்தயம் அவனை மறுபடியும் அவனே போட்டு வச்சிருக்கிய.
பல்லு பாக்குறாங்க லாஸ்ட்ல இருந்து
ஹலோ
பல்லு பார்த்துட்டு வா.
We photo
போதும் போதும் பாய் பாய் போதும்.
We photo.
அண்ணா அப்படியே லெஃப்ட் ஓவர் படிக்கிறேன். போதும் படிக்கிறேன் படிக்கிறேன். பல்லு பாக்குறதுக்குள்ள மூடாளுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4 2 பந்தயத்தை 1 2 மொத்தம் 19 வண்டியான். 1
மெதா மெதா மெதா.
பொன்னாகுளம் சூர்யா சேவை ஏவிய சனாபுரா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யாரும் 6 பேர் வண்டியில நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4 கண்டு பந்தயத்தில் 1 2 மொத்தம் 6 வண்டிகள் 19 வண்டிகள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 4 கண்டு பந்தயத்திலே 1 2 19 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு சிவகங்கை மாவட்டம் பொன்னாகுளம் சூர்யா சேவை ஏவிய சனாபுரா.
ஏய் ஓட்டியா ஓட்டியா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு அந்த கார் நிக்கட்டும், அந்த கார் நிக்கட்டும். முதலாவதாக கம்பம் சுரேஷ்குமார் கோம்பை, சுரேஷ்குமார் கோம்பை ஆகாஷ். இரண்டாவதாக ஓவிய சனாபிரகாஷ். மூன்றாவது பிடிப்பதற்கு தேனி மாவட்டம் சிறப்பாறையா, சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியா, கண்டவராயப்பட்டி சீமான் முரசா. கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். 4 கண்டு பந்தயத்திலே 1 2 மொத்தம் 19 வண்டிகள், 19 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு கம்பம் சுரேஷ் கோனார் கோம்பை ஆகாஷ், ஓட்டி வருகின்ற சாரதி சிவா நீதி.
இந்த குராகண்டு விக்கிவிட்டு மூணுல வர்றது குராகண்டு விக்கிவிட்டு.
இரண்டாவது பிடிப்பதற்கு நிலவா.
ஆ போடு.
இரண்டாவதாக கண்டவராயன்பட்டி சீமான் முரசா, கல்லந்திரி 5 கோவில் சாமி துணை. மூன்றாவது பிடிப்பதற்கு ஏஞ்சல் தானா
பாலா
சூர்யா சேர்வை பொன்னாகுலா.
பேரை சொல்லலாம்ப்பா.
நான் கவனத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
சொல்லுவா சொல்லுவா.
தேனி மாவட்டம் கம்பமா, தேனி மாவட்டம் போட்டியா, முதல் பரிசு பெறுவதற்கு போக்சோ சிவா ஓட்டி வருகின்ற சாரதி போக்சோ. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லந்திரி 5 கோவில் சாமிகளும் கண்டவராயன்பட்டி சீமான் முரசு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ஏவிஎஸ் தானா பிரகாஷ். அண்ணே வீடியோ வந்து தர மற்ற ராக்கு அந்த ராக்குல வாங்கணும்.
போட்டேன்.
தம்பி ஹீரோ ரெண்டு பேரு வண்டி ட்ராக் வந்து ஒரே சாமி குடிச்சிருவா. ஒரே தாண்டா ரோட்ல போனிய. ஏய் ஒன்னு சொல்லிருக்கேன்.
விடுவோமா?
ஆனா ஒண்ணு முன்னாடி வா. அண்ணா ஒண்ணு முன்னாடி வாடா. அந்த ட்ராக்ல போங்க.
அப்படியே அப்படியே விடு. இந்த மூணை விடு.
மணியனே ஒண்ணு முன்னாடி வா.
அப்படியே ரைட்டில் நிற்க.
அண்ணே ராக்கினே அந்த ட்ராக்ல வாங்க, அந்த ட்ராக்ல போறேன்.
ரைட்டில் நிப்பாட்டு. சும்மா ரைட்டில். ஆ சும்மா நிப்பாட்டு.
அண்ணா வீடியோ வண்டி போல மற்ற ட்ராக் அந்த ட்ராக்ல மாதிரி போங்க.
மெதா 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 மெதா
முதல் பரிசு பெறுவதற்கு கோப்பை.
மெதா மெதா விடு விடு. கொடிக்கு வந்துடும் அவ்வளோதான்.
பெறுவதற்கு
ஆ எல்லாத்தையும் காட்டிக்கிறோம் ஒரு காட்டு.
இங்கிட்டு இருந்து காட்ட முடியாது குள.
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. போச்சுடா, வந்து விழுந்துருச்சு. ஆ போ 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 போ. விடுவோமா? இறங்கி நிப்பாட்டு. சும்மா இறங்கி நிப்பாட்டு. ரோட விட்டு. இது வந்துரும்பா, கொடி வந்துரும்பா. நிப்பாட்டு சும்மா. இடைமலூர் தான், ஊர் தான் இது கொடி. ஆ மைல் 4 தானே. அதான் அதான் இதை போய் போட்டு அப்படியே ஏறிட்டு அப்படியே ஏறி வந்து. ஆ போட்டேன் போட்டு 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 போட்டு.
கொடிக்கு வருமா?
ம் ஓட்டிடுறேன் நீ போட்டேன். புறா கண்டு இடத்த கண்டு. போட்டு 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 போட்டேன். ஆ இதில் ஏறிடலாம்னு நினைக்கிறேன். ஆ சும்மா ஏறு. போயிரு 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 போயிரு. அண்ணே அண்ணே நிப்பாட்டுங்க பைக்கா. கோடி மாடு கொடி திரும்ப போகுது. போட்டு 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 போட்டு. ஏறு உள்ள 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 ஏறு
தமிழ் பேசுனாரு இன்னொரு ஒரு ஆளே சேர்ந்து பிடிக்கிறேன். ஒரு ஆள் மட்டும் மாட்டு பரிசுண்டா. சுத்துற சுத்துற வேமா சுத்துற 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 சுத்துற.
நம்ம எப்படி திரும்பிடுவோமா?
ஏறு ஏறு. இந்த மூணை விட்டுரு, மூணை விட்டுட்டு போயிட்டு வருவோம். லெஃப்டில் நிப்பாட்டிக்க. நிப்பாட்டு. ஆ அப்படி நிப்பாட்டு நிப்பாட்டு. போ போ போடு போடு. அப்படின்னு இல்லை அப்படின்னு இல்லை.
முதல்ல ஓட்டாளி பேருண்டா.
செல்ல பாண்டியா பாத்து பாத்தா. முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல பாண்டியா சுபாவா.
போட்டு போட்டு போ, அப்படியே எல்லாம் மெதுவா போ போ போ, அப்படியே போ.
கடுமையான போராட்டம். செல்ல பாண்டியா சுபாவா. தேனி மாவட்டம் கோம்பாய், தேனி மாவட்டம் பாண்டி. அஞ்சு பரிசு யாருடைய? கடுமையான போராட்டம்.
நான் சொல்கிறேன் சொல்கிறேன். ஏய் எங்கே வாத்து வரிய?
முதல் பரிசு பெறுவதற்கு
போ போ போ, ஏறு சும்மா.
கோடீஸ்வரா அந்த அந்த மாடு
முன்னாடி போயிரு, முன்னாடி போகல, சொல்லிட்டு வந்துடுவான், சொல்லிட்டு வந்துடுவான். போ போ, முன்னாடி போ, மைக் வண்டி போப்பா. போட்டு போட்டு போட்டு. அண்ணே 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 அண்ணே, ஓட்டுறேன் ஓட்டுறேன் அண்ணே, ஓட்டுறேனே.
அவன்கிட்ட கேள்றா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் கோம்பையா, சிவகங்கை மாவட்டம் கல்லந்திரி, மதுரை மாவட்டம் ஐந்து சாமி சுடையா? மூன்று வண்டிகள் தனியாக, 20 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. பேரை மட்டும் நேசமணி நடைபெற்றுக் கொண்டிருக்கு. 7 7 தானே? புதுப்பட்டி மருது பிரதார் பொன்போதான் நடைபெற்றுக் கொண்ட கடுமையான பொன்போதான். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருதுபாண்டி காவல்துறை நினைவாக எஸ் மருது சாரி பிரதார்.
அண்ணா அண்ணா அண்ணே அண்ணே, ஓட்டுங்கண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருது பாண்டிய காவல்துறை நினைவாக மருது சாய் பிரதார் ஓட்டி வருகின்ற சாரதி சிவன் 7 7. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி மருது பாண்டியன் காவல்துறை நினைவாக மருது சாய் பிரதேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி சிவன்.
போட்டு போட்டு, லைட்டாக போட்டு, லைட்டாக விடுவோமா? விடு, ஒன்றும் விடு, அப்படியே அப்படியே சும்மா விடு, சும்மா விடு, சும்மா ரன்னிங்கை விடுப்பா, சும்மா மெத விடுப்பா. போட்டேன்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோம்பை சுரேஷ் கோனார் கோம்பை ஆமிதுரை கண்டவராயன்பட்டியை சேர்ந்த சீமான் முரசா.
நீ போ போ, மாடு இங்கே வந்துக்கிட்டே இருக்குல்ல. அப்புறம் போட்டு, கொஞ்சம் உள்ள, கொஞ்சம் உள்ள
யாரா மஞ்சள் போறது?
போட்டு போட்டு, அப்படியே போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி காவல்துறை மருது பாண்டிய நினைவாக எஸ் மருது காவல்துறையால் ஓட்டி வருகின்ற சாரதி சிவன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கம்பம் சுரேஷ் கோனார் கோம்பை ஆகாஷ் அவருடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி டி சிவா.
எங்கே வண்டி? சரி எடுப்பா, நிப்பாட்டு. எங்கன்னா இடத்துல டக்குன்னு பாட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி காவல்துறை பாண்டி மருது பாண்டியன் நினைவாக
இப்படி போக முடியாதுப்பா, போயிருப்பா. ஆ போயிரு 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 போயிரு. இங்கே மாடு அதுக்குள்ளே வெளியே போயிடும் அது.
முதலாவதாக முதலில் கட்டி எடுத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிவன்.
போ முன்னாடி, மாமா காட்டிட்டு வந்துடுவான்.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோம்பை கம்பம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி காவல்துறை மருது பாண்டியன் நினைவாக மருது சாய் பிரகாஷ், மருது சாய் பிரகாஷ் ஓட்டி வருகின்ற சாரதி 777.
மேலே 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 மேலே.
குட்டிகள் ஓரமல் நாலு கண்டு. முதல்.
பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டியா, தேனி மாவட்டம் கோம்பையா, சிவகங்கை மாவட்டம் பொன்னாகுளமா? கடுமையான போராட்டம்.
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டி காவல்துறை மருது பாண்டியன் நினைவாக மருது சாய் பிரகாஷ். ஓட்டி வருகின்ற சாரதி 77. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கம்பம் சுரேஷ் கோனார் கோம்பை ஆகாஷ்.
விடுவோமா?
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கண்டவராயன்பட்டி சீமான் சுரேஷ்.
போடு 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 போடு. நல்லா இறக்கி நிப்பாட்டு நிப்பாட்டு, இறக்கி நிப்பாட்டு, சும்மா நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
கண்டவராயன்பட்டி. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல
ஏய் பெரிய மாடா
காவல்துறை நினைவாக
போட்டு
எஸ் மருது சாய் பிரகாஷ்.
இடத்துக்கண்டா வளர்த்துக்கண்டா வந்து பொறாடு.
இடத்துக்கண்ட விக்கெட்டு. ம்
சிவன் பாண்டியார். மதுரை சிவகங்கை மாவட்டம் சொந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தீரா புதுப்பட்டியை சேர்ந்த காவல்துறை பாண்டியன் மருது பாண்டியன் நினைவாக மருது சாய் பிரகாஷ். மருது சாய் பிரகாஷ். போட்டு வேன் போட்டா, வேன் போட்டா. அடே மாடு வரவு கட்சிகள். கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெற்ற நாட்டிய உரிமையாளர்
போட்டோம். மாட்டுக்கு முன்னாடி வை. ஆ மெதா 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 மெதா. அப்படியே ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு, ரைட்டில் நிப்பாட்டு, நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, அப்படின்னு பாட்டு.
இரண்டாவது பரிசு பெற்ற மாட்டின் உரிமையாளர் கோம்பை.
சரி ஓகே, நீ வண்டி வண்டி போயிரு.